வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விருச்சிக ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவை பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அற்புதமான பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த ஜூன் முப்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி சில ராசிகளுக்கு எதிர்பாராத பலன்களை வந்து கண்டிப்பாக கொடுக்க போகுதுங்க. அதுலேயுமே விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்னு சொல்லித்தான் இன்றைக்கி நாம் முக்கியமாக பார்க்க போகிறோம். கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் இருக்காருங்க. அதுதான் அந்த ராசியோட கடைசி நட்சத்திரம். இப்படி அவர் இருக்கக்கூடிய இந்த நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு போகிறாரு. அதனால் இது சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய நகரவை வந்து சனி வக்ர பெயர்ச்சின்னு சொல்கிறோம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும். இந்த ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து வக்ர பெயர்ச்சி அடைகிறாரு, அதாவது பின்னோக்கி போகிறாரு. அதுக்கப்புறம் அக்டோபர் அஞ்சாம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்டம் நட்சத்திரத்தை போய் சேர்றாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ஒரு இடம் மாறக்கூடிய தெய்வம் கிடையாது. ஒவ்வொரு ராசியிலையுமே நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு கோள்னு பார்த்தா அது சனி பகவான் தான். இரண்டரை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய குணம் கொண்டவர், தன்மை கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் அந்த ராசியை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த பலன்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில நல்ல மற்றும் அசுப பலன்களை மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருப்பார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாகவும் முன்னும் பின்னும் நகரக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு இருக்குது. இப்படி பின்னோக்கி நகர்வதையும் வக்கரப்பயிற்சி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன் இத்தனை நாளாக படாத பாடுபட்டு பயங்கர கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வக்கர பயிற்சியில் இந்த ஜூன் முப்பதாம் தேதியில் நடக்கக்கூடிய வக்கர பெயர்ச்சி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வேலை இருந்தால் ஒரு நல்ல சம்பளம் இல்லை, நல்ல சம்பளம் இருந்தால் ஒரு பத்து நாளைக்கு மேலே அவர் இந்த வேலையில் நிற்க முடியல, அல்ல அந்த சம்பளம் வந்து வாங்கி ஒரு அஞ்சாம் தேதிக்குள்ளே காலியாகி போயிடுது. மீதம் இருக்கிற அந்த இருபத்தஞ்சி நாள் இருபது நாள் கையில் காசு இல்லாமல் கடனுடனே வாங்கி தான் வாழ்க்கை நடத்துகிற மாதிரி இருக்குது. வீட்லேயும் வந்து பயங்கரமான கடன் தொல்லை இருக்குது, நிறைய சொத்து இழப்பு, அதே நேரத்தில் குடும்ப உறவுகளுக்குள்ள இழப்பு, அதே நேரத்தில் நிம்மதி இல்லை. இது எல்லாமே வந்து விருச்சிகராசி நண்பர்களுக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிலத்தை விற்றவங்களும் இருக்கிறாங்க, வீட்டை விற்றவங்களும் இருக்கிறாங்க, பெரிய கடன் தொல்லை, இது எல்லாமே இருந்திருக்கு விருச்சிகராசி நண்பர்களுக்கு. விருச்சிகராசி நண்பர்களுக்கு கடந்த அஞ்சு வருஷமாக இவ்வளோதான் கஷ்டம் இல்லை, அந்தளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படிங்கிற நிலை பலருக்கும் இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ பார்க்குற போது விருச்சிகராசி நண்பர்கள் உங்களுக்கான அனுபவத்தை, நீங்கள் பட்ட கஷ்டம் அல்லது வந்து உங்களுடைய வேலை, இது எல்லாமே கண்டிப்பாக எங்களோட ஷேர் பண்ணிக்கங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நடக்கக்கூடிய அந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னா, இனி இதனால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ராஜயோகம், அதிர்ஷ்டமான நேரம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் உங்கள் கைக்கு வரக்கூடிய நிலையாக இருக்கும். பணம் பல வழிகளில் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய நேரமே இருக்கும். பணமழையே கொட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் நடக்க போகுது. பொதுவாகவே குரு பார்க்க கோடி நன்மை வரும், சுக்கிரன் ராசியில் உச்சமாக இருந்தால் பணம் வரும், இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு பேச்செல்லாம் வந்து ஜோதிடத்தில் நிறைய இருக்குங்க. ஆனால் சொல்லப்போனால் குரு பகவான்னாலேயோ சுக்கிர திசை நடக்கிறதுனாலையோ பெரிய அளவில் வந்து பணம் வசதி அல்லது பண வரவு அப்படிங்கிறது பெருசாக இல்லைங்க. ஆனால் சனி பகவான் அப்படிங்கிறவர் ஒரு நீதிமான். அதாவது சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் தான் நம்முடைய குணநலன், அதே நேரத்தில் வருமானம், குடும்ப உறவு, தொழில் எல்லாவற்றிற்கும் அதி முக்கியமான ஒரு கோள் அப்படின்னு பார்த்தா நம்ம ஜாதகத்தில் சனி பகவானுடைய இயக்கம் தான் இது எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறதுனால எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் இந்த சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்கள்கிட்ட கடன் வாங்கி கொடுக்காதவங்க உங்களை தேடி வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் லாட்ரி அடிக்கும் யோகம் உண்டு. நம்ம தமிழ்நாட்டில் லாட்ரி கிடையாது. ஆனால் அதுக்கு ஈக்குவலான ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பிஸ்னஸ் மூலமாக திடீர் லாபம், அதுவும் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாத ஊதியம் வாங்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு இரண்டு மூன்று மடங்கு உங்களுடைய சம்பளம் உயர்வதற்கான வாய்ப்பும், அதே நேரத்தில் பதவி உயர்வோடு உங்களுக்கு சம்பளம் உயரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தினக்கூலிகளாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான காலம் இருக்கும். அது வந்து தினக்கூலிகளாக, அது டெய்லி வேஜஸாக போயிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சம்பள உயர்வோட உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் வரப்போகுது அப்படின்னா இந்த சனி வக்கர பயிற்சியில் கண்டிப்பாக இருக்குங்க. முக்கியமாக வேலை ரீதியாக நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு உயர் பதவியில் ஒரு சிங்கம் போல் ஒரு சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. உங்களுக்கான புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஆஃபீஸில் அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அல்லது நீங்கள் வியாபாரம் அல்லது சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதில் எல்லாம்லேயுமே தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி இது எல்லாமே இருக்கும். சொத்து வந்து புதுசாக சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு மனை வாங்குறது, பழைய சொத்தை விற்றுட்டு பெரிய அளவில் சொத்து வாங்குறது, இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி நடக்குது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவில் சோதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவர் நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் சனி பகவான் நீதிமான் அப்படிங்கிறனால இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க. இந்த சனி வக்கர பயிற்சியில் கெடு பலன்களாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, நீங்கள் பேசும்போது உங்கள் வார்த்தையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேணும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் இந்த காலகட்டத்தில் பெருசாக கொடுக்கக்கூடாது. அதாவது உங்களால் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு பத்து நாளில் முடியும்னா இருபது நாளில் பண்ணித்தரேன்னு சொல்லிவிட்டு அந்த கமிட்மெண்ட்ஸை கொஞ்சம் லாங் டேர்மில் வச்சுக்கோங்க. சடனாக சடனாக உங்கள் கமிட்மெண்ட்ஸில் நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கும் டென்ஷன், நீங்கள் யாராவதுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கும் டென்ஷன், கோபத்தை வந்து அதிகரிக்கிறதுனால நீங்கள் யார்கிட்டையும் கமிட்மெண்ட்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் வாயை கொடுத்து வாக்குவாதத்தில் மாட்டிக்க வேண்டாம். யாருடைய வம்பு சண்டைக்கும் போக வேணாம். அடுத்தவங்க பிரச்சனையை அடுத்தவங்க பார்த்துக்கிட்டு நீங்கள் உண்டு, உங்கள் பிஸ்னஸ் உண்டு அப்படின்றது ரொம்பவுமே சரிங்க. யார் மனதையும் நீங்கள் புண்படுத்த வேணாம். அது உங்கள் தொழில் கூட்டாளியாக இருக்கலாம், உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் படிக்கிற ஸ்கூலில் இருக்கலாம். என்ன மாதிரி ஸ்டேட்டஸில் இருந்தாலுமே நீங்கள் வந்து யார்கிட்டையும் வந்து வம்பு சண்டைக்கு போகிறது, யார் மனதையும் புண்படுத்துறது, யோசிக்காமல் முடிவெடுக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு கட் பண்ணிக்கணும். மாணவர்களாக இருந்தால் உங்கள் அப்பா அம்மாவோட அறிவுரைப்படி நீங்கள் முடிவெடுக்கணும். வாழ்க்கை துணையும் கேட்டுட்டு முடிவெடுக்கணும், அல்லது அப்பா அம்மாவை கேட்டு முடிவெடுக்கணும். உங்களுடைய பிஸ்னஸ் கூட்டாளி கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுக்கணும். இப்படி முடிவெடுக்கிறதுல நீங்கள் உங்களுக்கு ஸ்ட்ரகிளிங் இருக்குது இந்த காலகட்டத்தில். மற்றபடிக்கு பெரிய பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. விருச்சிக ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கடந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு சென்ற குரு பெண்களுக்கான ஒரு அற்புதமான நன்மைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் பெண்களுக்கும் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். அப்படிங்கிறனால விருச்சிக ராசி பெண்களுக்கு ஒரு அதி அற்புதமான காலமாகவும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கங்க. நல்லா வருமானம் வருது அப்படிங்கும்போது ஆடம்பர செலவுக்கு போகாதீங்க. சேமிப்பில் கவனம் செலுத்தி இந்த காலகட்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சனி வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத அளவுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு வழியை உங்களுக்கு காட்டிட்டு போனால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவசியம் இந்த நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலனை இன்னும் சிறப்பானதாக விருச்சிக ராசி நண்பர்கள் மாற்றிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். அதற்கான வழிபாடு நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து சனி பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அதே போல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு நீங்கள் தொடர்ந்து விரதம் இருந்தோ அல்லது வந்து செவ்வாய்க்கிழமை முருகனுக்கான நெய்வேத்தியம் கொடுத்து அன்னதானம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நீங்கள் முருகப்பெருமான் மற்றும் சனி பகவான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இனி வரும் காலங்களில் மிக சிறப்பாக இன்னும் முன்னேற்றம் அடையிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளையும் உணவு தானத்தையும் கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. அதுவும் வந்து வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ முடிந்த வரைக்கும் உதவிகள் செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இந்த பதிவு அப்படிங்கிறது ஒரு விருச்சிகராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இந்த சனி வக்கர பயிற்சியில் நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது திருமணம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்குறது ரொம்ப பெட்டராக இருக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாக மற்றும் வழிகாட்டுதலாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு அற்புதமான ஒரு ஆதரவை கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.